200 பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்திய கடற்படைக்கு வாங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்திய கடற்படைக்கு சுமார் ரூபாய் 19,000 கோடி செலவில் 200க்கும் மேற்பட்ட பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய உபகரணங்களை வாங்குவதற்கு இராணுவத்துக்கான மந்திரிகள் குழு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், India ரஷ்யா கூட்டு முயற்சியான பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸ் பிரைவேட் லிமிடெட் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் விமானங்கள் மற்றும் தரைத்தளங்களில் இருந்து ஏவக்கூடிய சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணைகளை உற்பத்தி செய்கிறது. பிரம்மோஸ் என்று அழைக்கப்படும் இந்த ஏவுகணைகள் ஒலியை விட 3 மடங்கு வேகத்தில் பறக்கும். இத்தகைய வலிமைமிக்க 200 பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்திய கடற்படைக்கு வாங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. ஏவுகணைகளை வாங்குவதற்கான முறையான ஒப்பந்தம் அடுத்த சில மாதங்களில் இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர்கள் கூறினர்.